சுற்றுலா வந்த வாகனம் தனியார் தங்கும் விடுதிக்கு குறுக்கு வழியில் வர சொன்னதால் நடந்த கொடூரம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் தினம்தோறும் வருகிறார்கள். இந்நிலையில் இன்று திண்டுக்கல்லில் இருந்து சுற்றுலா பயணிகள் ஏற்றி வந்த சுதாகர் என்பவர் வாகனத்தை ஓட்டியுள்ளார். இந்நிலையில் கொடைக்கானல் ஏரி சென்று இரவு உணவு அருந்திவிட்டு தங்கும் விடுதிக்கு சென்றுள்ளனர். இதில் வாகன ஓட்டி சுதாகர் சரிவான மலை சாலை முன் அனுபவம் இல்லாமல் இயக்கியுள்ளார். அப்பொழுது உகர்தே நகர் பகுதியில் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து முன்னே சென்ற இடியஸ் வாகனத்தின் மீது மோதி அருகே இருந்த வாக்கால் வாகனத்தை இறக்கியுள்ளார். இதில் அதிர்ஷ்டவசமாக முன்னே சென்ற வாகனத்தில் இருந்தவர்கள் சிறு காயங்களுடன் 108 ஆம்புலன்ஸ் உதவியுடன் கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அடிச்சு.